அண்ணா காலத்து அரதப்பழைய மாவை எடுத்து ஊசி போன ஊத்தாப்பம் ஊத்துறார் ஸ்டாலின். திமுக தேர்தல் அறிக்கையை கிழித்தெடுக்கும் பாஜக. தலைவர் கலைஞர் காலம் போல இப்ப இருக்கிற கழகம் இல்ல, அது கழகத்தின் பொற்காலம் என்று சீனியர் மட்டுமல்ல நடுத்தர லெவல் திமுகவினரை புலம்புவது சமீப கால வாடிக்கை. காரணம், அந்த அளவுக்கு உயிர்ப்பான சூழல் இப்போது திமுகவில் இல்லை. யாருமே கழகத்துக்காக உள்ளார்ந்து பெரிதாய் உழைக்காமல் அப்படியே எஸ்கேபிஸ்டுகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த சில நாட்களாக இருக்கும் புகார். குறிப்பாக கருணாநிதி காலத்தில் தேர்தல் காலங்களில் திமுகவின் தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பும். வேட்பாளர் லிஸ்டுக்கு இணையாக தேர்தல் அறிக்கையும் மிக எதிர்பார்ப்புடன் நோக்கப்படும். ஆனால் இன்றோ மிக மோசமான விமர்சனங்களை அது பெற்று வருகிறது. திமுகவின் தேர்தல் அறிக்கையானது பாராட்டுகளோடு விமர்சனங்களுக்கும் ஆளாகியிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே கடந்த தேர்தல்களிலும் திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளும் இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் பல அசாத்தியமான கலர்ஃபுல் வாக்குறுதிகளும் மத்திய அரசு அதிகாரத்தால் மட்டுமே நிறைவேற்றக்கூடிய திட்டங்களும் இதில் அடங்கியிருப்பது பலரையும் புருவத்தை உயர செய்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட மற்ற மாநிலங்களிலும் வெற்றி வாகை சூடி மத்தியில் அமையும் ஆட்சியை பொறுத்தே இந்த வாக்குறுதிகளின் எதிர்காலம் அமைந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே திமுகவின் தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி அரசு நிறைவேற்றவுள்ள திட்டங்கள் என பொதுவான திட்டங்களை பெரும்பாலும் இடம்பெற்றிருக்கின்றன. அதேபோல இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் கர்நாடக காங்கிரஸ், கேரள கம்யூனிஸ்ட் அரசுகளிடம் ஒரு மாநில அரசாக பேசி தீர்க்கக்கூடிய நதிநீர் தொடர்பான பிரச்சினைகளையும் மீண்டும் பேசி தீர்க்கப்படும் என பொத்தாம் பொதுவாக கூறியிருக்கிறது. சேது சமுத்திர திட்டப்பணிகள் விரைந்து நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழக மீனவர்களின் உரிமை காக்க கச்சத்தீவு மீட்கப்படும். இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை அளிக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்படாமல் கடுமையாக தடுக்கப்படும். உயர்நீதிமன்றத்தில் வழக்காடும் மொழியாக தமிழை ஏற்க வலியுறுத்தப்படும். இந்தியாவில் எமர்ஜென்சி காலகட்டத்தில் கல்வி மற்றும் சுகாதார மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டன. அவை மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்படும் என்று அறத்த பழைய வாக்குறுதிகள் இதிலும் உள்ளன என சுட்டிக்காட்டுகிறார்கள். அதைவிட கொடுமையாக 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் கொடுத்த அதே வாக்குறுதிகளும் இந்த அறிக்கையில் உள்ளனவா. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை கலைத்திட வழிவகுக்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356 அகற்றிட திமுக தொடர்ந்து வலியுறுத்தும். குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும். சிறுபான்மையினர் உரிமைகளை பறிக்கும் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது. புதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 முற்றிலும் அகற்றப்படும். நீட் தேர்வை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். மாணவர்களின் கல்விக் கடன் முற்றிலும் தள்ளுபடி செய்யப்படும். கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் 1 GB அளவில் கட்டணமற்ற இலவச சிம் கார்டு வழங்கப்படும். தமிழ்நாட்டில் இயங்கும் மத்திய அரசு அலுவலகங்கள் தமிழில் செயல்படும் வகையில் தமிழ் மொழியை இணையாட்சி மொழியாக அறிவிக்க சட்ட திருத்தங்கள் செய்யப்படும். பெட்ரோலிய எரிபொருட்களின் விலையை கட்டுக்குள் வைக்க நிர்ணயிக்கப்பட்ட விலைமுறை மீண்டும் கொண்டுவரப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 100 நாட்கள் வேலைவாய்ப்பு என்பது 150 உயர்த்தப்படும். இவை அனைத்தும் வாக்குறுதிகள் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இந்நிலையில் திமுகவின் தேர்தல் அறிக்கையை எங்கள் திட்டங்களை அப்படியே காப்பியடித்து தயாரித்துள்ளது. கேவலமான செயல் இது என்று திட்டியுள்ள பாஜக, அண்ணா காலத்தில் சுடப்பட்ட அதே அரதப்பழைய மாவை எடுத்து இன்னும் ஊசிப்போன ஊத்தாப்பம் ஊற்றுகிறார் ஸ்டாலின் என விளாசியுள்ளனர். தன்மானம் இல்லாத ஆளுநர் ரவி, வேறு யாராச்சும் இருந்தா இந்நேரம் ராஜினாமா பண்ணிட்டு போயிருப்பாங்க. விளாசிய திமுக, வெடித்து கிளம்பும் பாஜக.
தேர்தல் பரபரப்பின் காரணமாக சற்றே ஓய்ந்து கிடந்த முதல்வர் ஸ்டாலின் கவர்னர் ரவி மோதல் மீண்டும் வெடித்து கிளம்பியிருக்கிறது. கவர்னரை தன்மானம் இல்லாத ரவி RSS சட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த கவர்னர் நினைத்தால் முதல்வர் அதை அடித்து உடைப்பார் என்று திமுக பதிவிட்டிருப்பது பாஜகவை கொந்தளிக்க வைத்துள்ளது.